கிடையாது. ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ஸ்டிச்சஸ் தானே பண்ணுறாங்க. அவங்க வந்து இன்ஸ்கர்ட் ஆர்டர் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க எப்பயுமே. அவங்களுக்கு அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அது பண்ணுவாங்க. ஏதாவது ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் கூட பெரிய பெரிய ஆல்ட்ரேஷன், ரொம்ப பிரிக்கிற ஆல்ட்ரேஷன்லாம் கூட நம்ம வந்து நம்ம ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. ஃபினிஷிங் ஃபினிஷிங்லாம் கூட நாங்கள் பண்ண மாட்டோம். ஹுக்ஸுக்கு பண்ணுறது அது வாங்கிட்டு போய் ரெடி பண்ணிவிட்டு அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம twenty five rupees thirty rupees அப்படி தரோம் ஹுக்ஸ் எல்லாம் ரெடி பண்ண. அதுலலாம் நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாக்கா ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆகிடும். ஸோ எந்தெந்த வேலை நம்ம நம்ம வேலையை வந்து மற்றவங்களால பண்ண பண்ண முடியாத வேலையை நம்ம பண்ணணும். எல்லாராலையும் பண்ண முடிகிற வேலையை நம்ம பண்ணக்கூடாது. அதுதான் வந்து என்னோடய கோலு. ஸோ இப்போ என்னோடய கட்டிங் வந்து வேறு யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ நான் மட்டும்தான் பண்ணணும். அதனால் நான் அந்த ஒர்க்கு மட்டும் பண்ணுவேன். மீதி பேரால் என்னென்ன வேலை பண்ண முடியுமோ அவங்களுக்கு வந்து அதெல்லாம் கொடுத்துருவேன். அதனால் ஸ்டிச்சிங் கூட நீங்கள் ஸ்ட்ரெஸ் எடுக்காமல் ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு நாள் கேப் வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணுறீங்க, இன்னைக்கு கட் பண்ணுறீங்களா, அப்போ உங்களுக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்போ வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஃப்ரெஷ் மைண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு ஸ்ட்ரெயினாக இதை கட் பண்ணிட்டோம் இன்றைக்கே ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு பண்ணாக்கா ஒரே ஆள் பண்ணும்போது கஷ்டம். ஸோ இப்போ தான் வந்து எனக்கு அம்மா கூட ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து நானே தான் எல்லாமே பண்ணிப்பேன். அம்மா வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வெஸ்டர்ன்லாம் வந்து அவங்க சுத்தமாக ஸ்டிச் பண்ணவே தெரியாது. இப்போ வந்து அவங்களுக்கு நார்மல் தெரியறதால நான் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அவங்களுக்கு அப்படியே நமக்கு வந்து இப்போ வெஸ்டர்னில் வந்து நமக்கு ட்ரேசிங் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து சொல்லுவாங்க, வெஸ்டர்னே எனக்கு ஈஸியாக இருக்குது, ட்ரேசிங் இருக்குது, நான் அது மேலேயே ஸ்டிச் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு. ஸோ என்ன இருந்தாலும் நம்ம செக் பண்ணணும். துணி துணி தான். நம்ம எத்தனை ட்ரேசிங் இருந்தாலும் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன போகிறது வந்து இது. ஸோ வேறு வேறு சேனல்லாம் வந்து அப்படியே வந்து அப்படியே உடம்புல போய் ஒட்டிக்கும்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுலாம் வந்து பொய் தான், அதெல்லாம் உண்மையே கிடையாது. அதனால் வந்து நமக்கு வ ரெடிமேடை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து நமக்கு நைன்ட்டி பர்சன்ட் குட்டு, ஓகேவா? ஸோ அதனால் அது வந்து ரெடிமேடில் பாருங்கள் எப்படி பொல பொலன்னு இருக்கும். அதெல்லாம் இப்போ அது அது ரெடிமேடாக நான் போடவே மாட்டேன். ரெடிமேட் டாப் போட்டாவே வந்து எனக்கு கான்ஃபிடென்ஸ் லெவலே வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் வெஸ்டர்ன் டாப்ஸு அந்த மாதிரி ஏதாவது வந்து ஃபிட்டிங்காக இருக்கிறது இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். போடும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் அந்த லுக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இந்த நார்மல் டாப் வந்து கண்டிப்பாக வந்து நான் வாங்கி இது வரைக்கும் போட்டதே கிடையாது. ஸோ சில பேர் இப்போ அப்படியே கலர் கலராக வாங்கி வந்து போட்டுட்டு போட்டுக்கிறாங்களா, அந்த மாதிரி நான் வந்து ரெடிமேட் டாப் போட்டதே கிடையாது. ஸோ நமக்கு வேலை தெரியுன்றதால நமக்கு தே இது எல்லாராலையும் வந்து போட முடியாது. ஸோ அதனால் அவங்க வந்து சுச்சுவேஷன் அந்த மாதிரி, நம்ம வந்து யாரையும் வந்து தப்பு சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து நம்மளோட மெத்தடில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து லைவ் நெக்ஸ்ட் லைவில் வரும்போது க்ளீனாக வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க என்னென்ன மெத்தட். இப்போ நம்ம வந்து நாளைக்கே நாளைக்கோ வந்து இந்த ஸ்டிச்சிங் மெத்தட் முடியல, இந்த டாப் முடிஞ்சு ஸ்டிச்சிங் ஆன பிறகு நான் உங்களுக்கு வந்து போட்டுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதில் வந்து அந்த பேட்டர்னை வந்து ட்ரை பண்ணுங்கள். அது போட்டு போட்டு பேசிக் பேட்டர்ன் போட்டு போட்டு பாருங்கள். நான் பேசிக் என்ன சொல்லுவேனாக்கா, ஃபஸ்ட்டு செ டென் சென்டிமீட்டர் விடணும், அப்புறம் ஃப்ரண்ட் லென்த் மார்க் பண்ணணும், அப்புறம் சென்டரு, அப்புறம் சென்டருக்கு அப்புறம் சென்டரு. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம ஒரு actual waist to ஹிப் லைன் அதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வந்து பேசிக்காக எல்லாருக்குமே வரும். ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். ஓகேவா? அந்த இது வந்து ஒரு டூ லைன்ஸ் வரும். டோட்டலே நம்மளது சிக்ஸ் லைன். டோட்டலாக நம்மளது சிக்ஸ் லைன்லேயே வந்து நம்மளோட பேட்டர்னே ஃபினிஷ் ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப ஈஸி தான். நம்ம ஈஸியாக இருந்தாலும் நம்ம போட்டு போட்டு பார்க்கணும். ஏன்னா வந்து போடுறதும் இல்லாமல் நம்ம துணியில் வேற தைக்கிற வேலை. அதனால் வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் மேக்ஸ் அ மேன் பர்ஃபெக்ட்ன்ற மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் லைவில் வரும்போது கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும், இந்த பேட்டர்னில் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். ஏன்னா இந்த டா இந்த பேட்டர்னில் தான் வந்து வந்து நமக்கு ஒரு ஃபைவ் டாட்ஸ் வருது. இது ஸ்லீவ்லெஸ்ஸாக இருந்தால் சிக்ஸ் டாட் வரும். ஸ்லீவ்லெஸ் கிடையாது, ஃபைவ் டாட் வச்சு தான் பண்ண போகிறோம். அதில் மெயினாக இருக்கிற டாட் வந்து ஃப்ரண்ட் பேக் டாட் வந்து ஒரு பெரிய கன்சிடர் பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு சைட் டாட் டாப், அவ்வளோதான். அந்த சைட் டாட் டாப் தான் வந்து அந்த சைட் டாட் தான் வந்து நம்ம செஸ்ட்டுக்கு வந்து லூஸ் கொடுக்குற ஒரு டாட்டு. அந்த டாட் வச்சு பண்ணும்போது வந்து நம்ம இங்கே எத்தனை காலத்துக்கு அப்புறம் அந்த டாப்பை போட்டிங்கனாலும் அது கரெக்டாக வந்து செஸ்ட்டில் போய் உட்காரும். வேஸ்ட்டோட ஷேப் வந்து நமக்கு தெரியும். ஸோ எல்லாருக்குமே மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, நார்மல் டாப் தைக்கும் போது அந்த ஷேப் வந்து நமக்கு தெரியாது. அந்த ஷேப் நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சால் கூட நம்ம எவ்வளோ குண்டாக இருந்தாலும் ஒரு அளவுக்காவது லுக்கு தரு தெரியும் தெரியும் தரும். சார் இப்போ எனக்குலாம் வந்து எனக்குமே டூ டெலிவரிஸ் ஆச்சு. எனக்கு வந்து இது தொப்பெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ அந்த ஷேப் கொடுக்கும்போது தான் வந்து நமக்கு வந்து ஓகே, நம்ம உடம்பும் கொஞ்சம் ஷேப் இருக்குது அப்படின்னு தெரியும். நார்மல் மெத்தடில் உங்களுக்கு அந்த ஷேப்பே தரமாட்டாங்க. கேட்டால் வந்து சைடில் பிடிச்சி பிடிச்சி தான் தர முடியுமே ஒழிய, இந்த மெத்தடில் தான் வந்துக்கு நம்மள ஷேப் வந்து நம்மளே வந்து பேட்டர்னில் வந்து கன்வெர்ட் பண்ணுறோம் ஷேப் வரத்துக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் லைவில் வந்து இதை பார்த்த பிறகு உங்களுக்கு நிறைய டவுட் வர சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் லைவில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். பாய். இன்னைக்கு லைவ் முடிஞ்சிருச்சு. Thank you. இவ்வளோ நேரம் வந்து எல்லாம் கொஷின் கேட்டவங்களுக்கு ரொம்ப thanks.